எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Sir, நம்ம பாத்தீங்க அப்படின்னா எந்த இன்ஷியலுக்கு என்ன பேர் வச்சா எப்படி சிறப்பா இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ரெண்டாம் நம்பருக்கு எந்தெந்த பேரெல்லாம் வச்சா சிறப்பா இருக்கும் சார்? அதாவது பி கே ஆர்.
ரெண்டாவது நம்பர், அதாவது சந்திரன் எண் பிகேஆர்.
ஆமாங்க சார்,
அந்த பிகேஆருக்கு எந்த மாதிரி எண்கள் இன்சியல் வச்சா சிறப்பாக இருக்கும்னு கே கேட்குறீங்க.
சிறப்பா இருக்கும். ஆமா.
அந்த பிகேஆருக்கு வந்துமா அதே பிகேஆர்ல வைக்கலாம். இப்போ பா பாஸ்கர் அப்படின்னு இன்சியல் இருக்கு வச்சுக்கோமா. பாபுன்னு வைக்கலாம், பாலுன்னு வைக்கலாம், பாலசுப்ரமணியன் வைக்கலாம், பாலபுரமன் வைக்கலாம். சரியாம்மா? இல்லை ராஜா, ராஜசேகர், ராஜாமணி, ராஜா சங்கர், இந்த மாதிரி நிறையா வைக்கலாம்.
ஓகே.
சரியாம்மா? அதுக்கப்புறம் வந்து கேல வந்து கதிரவன் இதெல்லாம் கொண்டு வந்துடலாம். சரியாம்மா? அதுக்கப்புறம் வந்து அந்த பிகேல வந்து இன்னொன்று வந்து அந்த we Vetrivel, அந்த சமாச்சாரம் தான்.
யூவிடபிள்யூ.
அந்த ஐயு யூக்கு வந்து பெரும்பாலும் பேர் கிடையாது. உமாசங்கர், உமாசங்கர்னு வைக்கலாங்க. உமா மகேஸ்வரன் வைப்பாங்க. இந்த பேர்லாம் கொடுத்துட்டு அப்படி இல்லை அப்படி வச்சுட்டா வெற்றிவேல், வே வேலவன், வி வர மாதிரி இன்சியல் பேர் வர மாதிரி இருந்து போச்சுங்க. இந்த வே வே வி வேலவன்னா வி தானே வந்துருந்தோம். இங்கே ஸ்டார்டிங் வந்து ரெண்டு, இங்கே ஆறு, இருபத்தாறு சிறப்பாக உட்காந்துருக்கோம். அங்கே பிகே ஆறும்போது ரெண்டு ப்ளஸ் ரெண்டு இருபத்தி ரெண்டு ஆரம்ப சிறப்பாக உட்காந்துருக்கோம். அந்த கூட்டு எண்ணம் வந்து பார்க்கணும். அந்த கூட்டு எண்ணம் முக்கியம். அது சிறப்பாக அமைஞ்சால் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சரியாம்மா?
ஓகே
அப்போ இந்த பெயர்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு மந்திரத்தை தரும். நீங்கள் எழுத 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 மந்திரத்தை தரும். உச்சரிக்க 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 உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். அதுதான் நேச்சுரல். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஆர்வமாக நீங்கள் இந்த பெயரை பெயரை சரி பண்ணி எழுத ஆரம்பிக்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். சரிங்களா?
சார், நம்ம திரைப்படத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பேர் வச்சிருக்கவங்களுக்கு வந்து இந்த உத்தியோகத்துல இருக்காங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம இதை சார்ந்து நேம் வச்சவங்க வந்து அந்த மாதிரி எதுலயாச்சும் இருந்திருக்காங்களா?
அம்மா, அதாவது நம்ம பெரும்பாலும் வெளியே சொல்றதில்ல. சினிஃபீல்டு நடிகர்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் சொல்லி கொடுத்தோம்னா வெளியே சொல்றதில்ல. ஏன் சொல்றது இல்லை அப்படின்னா நமக்குன்னு ஒரு இது வாடிக்கையாளர் ரகசியம் காக்கப்பட வேண்டும்.
கண்டிப்பா.
சரிங்களா? நான் வந்து அதெல்லாம் பெருசாக பேச விரும்பல. ஏன்னா அவர் அந்த வாடிக்கையாளர் வந்து நமக்கு வந்து அனுமதி கொடுத்தா நம்ம தாராளமாக பேசலாம். என்னை பற்றி நான் நிறைய ஃபிலிம் நடிகரோட இது பண்ணியிருக்கேன், ஃபோட்டோ கூட எடுக்க மாட்டேன், என்னை விளம்பரப்படுத்திக்க கூடாதுன்னு. நான் அதில் தெளிவாக இருக்கேன். நான் வந்து விளம்பரம் எனக்கு இறைவன் கொடுத்த கட்டிலேயே வந்து நீ விளம்பரம் படுத்திக்க கூடாது அப்படிங்கிறது தான். விளம்பரம் படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் என்ன வந்து பெரிய பெரிய விஐபி தான் நான் வந்து நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு மெயின் காரணம். சரியாம்மா?
ஓகே
நிறையா இருக்குது, அது அனுபவம்லாம் நிறையா இருக்குது. நிறைய பேர்த்த சந்திச்சிருக்கோம், டைரக்டர் நிறைய டைரக்டர் இது பண்ணியிருக்கோம், அவங்களுக்கு சரி பண்ணியிருக்கோம், மிகப்பெரிய வெற்றியெல்லாம் பெற்றிருக்காங்க, இல்லாமலாம் இல்லை. ஆனால் நாம் அதை சொல்கிறது இல்லை, அதுதான் உண்மை. சரியாம்மா? சொல்லணும்னு நினச்சி அவங்கள்ட்ட பேசணும்னா நான் வேணால் அவங்கள்ட்ட டைரெக்டாக பேசி நேரடியாக போய் வேணால் மினிமம் ஃப்யூச்சரில் வந்து நம்ம வந்து விளம்பரப்படுத்துறதுக்கான ஏற்பாடு நினைக்க நினச்சோம்னா ஃபோட்டோ எடுத்து போடலாம் எதிர்காலத்தில். ம் விளம்பரப்படுத்திக்கணும்னு நினச்சோம்னா, நினைக்காத வரைக்கும் நல்லது நமக்கு, நினச்சிட்டோம்னா நமக்கு சிக்கலாக மாறும். சரியாம்மா?
ஓகேங்க சார். சார், நம்ம எண்கள்ல வந்து எண்பத்தி எட்டு அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு எண்ணா இருக்கு இல்லைங்க சார். அந்த மாதிரி பேர்கள்ல வந்து எந்த பேர் அமைஞ்சா ரொம்ப சிறப்பா இருக்கும் சார்?
அதுவும் எண்பத்தெட்டு ஆரம்ப சிறப்பு தான். அதாவது அவங்க அப்பா பேரும் பழனிசாமியாக இருக்கணும், இல்லை பழனியப்பனாக இருக்கணும், அப்போ இவர் பேர் பரமேஸ்வரன் அப்படி கொண்டு போகணும். அது சிறப்பாக தான் இருக்கும். அது வந்து அந்த அந்த டாபிக் வரும்போது அது பேசுவோமா?
ஓகே.
சரிங்களா? இப்போ இது இந்த பிகேஆரில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. பிகேஆரில் இந்த யூவிடபிள்யூவில் அதுலேயே இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது பேரில். சரி சார், இப்போ நம்ம வந்து இன்சியல் சேர்த்து வைக்கலாமா சார்? இன்சியல் சேர்த்து வச்சா எப்படி சார் ஜெயிக்க முடியும் அப்படின்னா, இந்த ஏ அப்படி போட்ட ஏ ஜேலாம் போட்டோம் இல்லையா, அதோட எந்த இன்சியல் சேர்த்துனா நம்ம ஜெயிக்க முடியும்?
ஆமாம்,
பிகேஆர் சேர்த்து தான் ஜெயிக்க முடியும். ஏவோட ஏவோட டிஎம்டி சேர்த்துனா ஜெயிக்க முடியும். ஏவோட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த பிகேஆரோட இன்னொரு இன்சியல் சேர்த்து பேர் வைக்கிறது வேற, இன்னொரு இன்சியல் சேர்த்தணும்னா விஏ சேர்த்துனா பிவி கேவி, புரியுதாம்மா?
புரியுது.
கேகே இன்சியல், ஆர்ஆர், பிகே, பிபி, இப்படி இன்சியல் சேர்த்துனா சிறப்பாக இருக்கும். அதே விபின்னு கூடாது, விகேன்னு வரக்கூடாது, விஆர்னு வரக்கூடாது. இது இந்த மாதிரி இன்சியல் இப்படி மாற்றி போட்டாலும் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். இப்போ உதாரணத்துக்குமா கணவன் பேர் வந்து ராஜகோபால் அப்படின்னு வச்சுக்கோமா, மனைவி பேர் வந்து தையல் நாயகி அப்படி விட்டா அதுக்கு பேசாது. சரியா? அதே வெற்றி வீல வர மாதிரி, புரிஞ்சா? வீல வர மாதிரி என்ன சொல்லலாம், வெண்ணிலா அப்படின்னு வந்துச்சு வச்சுக்கோமா, இங்கே இணைக்கலாம்.
இங்கே இணைஞ்சு பேசணும்னா பையன் குழந்தை குழந்தை பேருக்கு வேற வேற நட்சத்திர பேரை வச்சு ஜெயிக்க வைக்கலாம். அப்போ ஒவ்வொரு இன்சியலுக்கும் இன்னொரு துணை இன்சியல் இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். சரியாம்மா? இந்த பிகேஆர்ல வந்து இந்த மாதிரி இன்சியல்லாம் சேர்த்தலாம். அந்த ஏவில் வந்து இந்த மாதிரி இன்சியல் சேர்த்தலாம். இதே ஏபி போடலாம், ஏபி போடலாம், ஏகே போடலாம், ஏ இன்சியல் ஏவி போடலாம், ஏயு போடலாம், ஏடபிள்யூ போடலாம் இன்சியல்லையே.
ஓகே
அதே வந்து ரெண்டாம் நம்பருக்கு சந்திரனோட எண்ணுக்கு பிகேஆருக்கு அதே அதே பி தான் வரணும். இன்சியல் இன்னொரு இன்னொரு இன்சியல் பி. இப்போ அப்பா பேர் வந்து கதிரவன், அம்மா பேர் ராணி, கேஆர். இந்த மாதிரி இன்சியல் வச்சு பேரை நீங்கள் எப்படி வேணாலும் பேரை வைக்கலாம். வச்சா அதுவும் சிறப்பை வெற்றி தரும்.
ஓகே
சரியாம்மா? இது ஒரு ஒரு புதிய தகவல். இது இது வரைக்கும் வந்து நான் கிளாஸில் கூட இதெல்லாம் நான் இது பண்ணதில்லை. இது ஒரு புதிய தகவல் தரேன் இன்னைக்கு. சரியாம்மா? சரி.
okay sir, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் நம்பர்ல வந்து ஒரு இனிஷியல் பேரா அமையுது அப்படின்னா அது எப்படியெல்லாம் சிறப்பா இருக்கும் சார்? எந்தெந்த மாதிரி பேரெல்லாம் வந்து அதுல அமைக்கலாம்?
ஆ மூணாம் நம்பர் குருவோட எண்ணுமா, அற்புதமான ஒரு இது.
ஓகேங்க
ஆனால் இந்த மூணாம் நம்பர்ல இன்சியல் வந்துட்டாவே சரியா, நம்ம எந்த பேரை வைக்கணும்னா பிகேஆர்ல வைக்கணும்.
ஓகே
சரிங்களா?
ஓகே
அல்லது அந்த சிஜிஎல்எஸ் அதில் வைக்கணும் பேர். உதாரணத்துக்கு வந்து இப்போ சி செல்லப்பன் அப்படின்னு பேர் வந்துருச்சு. அப்போ அவருக்கு ராஜான்னு பேர் வைக்கலாம். ராஜகோபால், ராஜ முருகன், ராஜ ராஜ ராஜேஸ்வரி, ராஜ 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 அப்படின்னு கொண்டு வந்துடலாம். சி செல்லப்பன் சிஆர் வந்துடும். சரியா? அதே வந்து சியில் வந்து கதிரவன் கொண்டு வந்துடலாம். கேல வர இன்சியல்லாம் ஒன் பேர் கொண்டு வந்துடலாம். ஜி எல் எல்லாமே ஒன்று தான். எல்கே எல் கதிரவன், எல்கே அப்படின்னு எல்கே அப்படின்னு வந்துடலாம். சரியாம்மா? அதுக்கப்புறம் வந்து அதே சி செல்ல சுப்பிரமணி பையனுக்கு தன் தன் பையனுக்கும் வந்து சுந்தரம், சுரேஷ், சுந் அப்படின்னு கொண்டு வந்துடலாம். ஓ, அப்பா பேர் சண்முகம், அப்போ பையன் பேர் என்ன பண்ணலாம்? சுப்பிரமணி, சுந்தரேசன், இந்த மாதிரிலையும் பெயர் அமைச்சிக்கலாம்.
ஓகே
அல்லது ராஜா ராஜா அது ஆறு சமாச்சாரம் கே வரையும் பேர் வச்சு கொடுத்துட்டா இது சிறப்பை தரும். சரியா? சரி, இந்த இன்சியலோட எதை சேர்த்தலாம் அப்படின்னு இருக்கு இல்லையா?
ஆமாம்.
இதோட வந்து இதே தான் இந்த மூணாம் நம்பரோட ரெண்டாம் நம்பர் இன்சியலையும் மூணாம் நம்பர் இன்சியலும் சேர்த்த முடியும். எஸ்கே, எஸ்பி, எஸ்ஆர் இன்சியல் கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்து வேறு பேரை வச்சு அமைச்சிக்கலாம். சரிங்களா? அதாவது S S G S G S C S G S S S L இப்படி கொண்டு போயிடலாம். இப்படியும் கொண்டு போய் பேரை வச்சு கொடுக்கலாம். இதுவும் ஒரு டெக்னிக்கு.
ஓகே
சரியாம்மா? இப்போ உதாரணத்துக்கு எங்களுக்கு வர கிளைண்ட்டுக்கு வந்து பேர் வருது, பேரை மாற்றி கொடுத்தாகணும். அவருக்கு வந்து அங்கே வந்து இருபத்தி எட்டு எட்டில் உட்கார்ந்துருக்க பேர் சரிம்மா. இப்போ வந்து அவர் அப்பா பேர் வந்து சண்முகம்னு வந்துருச்சு. சரியா? சண்முகன் பேர் வச்சு அவர் பேர் என்ன பண்ணால் ஈஸ்வரன் பேர் வச்சுட்டார். இப்போ அது மாற்றவே முடியாது. அவருக்கு வந்து பேரை மாற்ற முடியாதுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க அப்பா பேரை பார்ப்போம், அதாவது சண்முகத்தோட அப்பா பேரை பார்ப்போம், இல்லை சண்முகத்தோட மனைவி பேரை பார்ப்போம். அதில் வந்து ஆறு இல்லைன்னா வந்து கே அல்லது பி அல்லது எஸ்எல் ஜி ஜி இருந்ததுன்னா அதோட இணைச்சி இந்த நேமை மாற்றி சரி பண்ணி கொடுத்துருவோம். இவ்வளோதான். இது ஒரு ஒரு இதுதான். அப்போ இது இந்த மாதிரியும் பேரை அமைச்சு மாற்றி அமைச்சு சிறப்பை கொடுக்கலாம். அதுக்குன்னு நீங்கள் Rajanilai ஜோதி அணுகினால் மட்டும்தான் அதுக்குண்டான அர்த்தமும் கூட வெற்றியும் கூட நம்ம சாத்தியமாகும்.
சாத்தியமா?
நான் நீங்கள் நீங்களே தனிப்பட்ட முறையில் போய் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வெற்றி இல்லை என்பது கடினம் தான். சார் இப்போ நான் செல் நம்பர் மாற்றிட்டேன் சார், வாங்கின என்ன மாதிரி சொன்னீங்க, மாற்றிட்டீங்க. அதுக்கு உண்டான நேரம் காலம்லாம் இருக்குல்ல, நேரம் காலம் டைம் இதெல்லாம் இருந்தாலும் ஜெயிக்க முடியும்.
ஆமாங்க சார்.
சும்மா ஜெயிச்சிட முடியுமா? இறைவன் வந்து வகுத்த விதியை மனிதன் மாற்றம்னா முடியாத காரியம். சரி, நம்மளை ஒரு கருவியாக பயன்படுத்துறாரு, அந்த கருவியை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தணும், அவ்வளோதான். நம்மளை ஒரு கருவியாக பயன்படுத்துறா, நான் வெளியே வந்து கொடுத்துட்ருக்கேன். வெளியில் கொடுத்துட்டு இருக்கும்போது இவ மாணவர்களும் வந்து சரியான விதத்தில் பயன்படுத்தணும். உங்களை நாடி வர ஜோ நண்பர்களுக்கும் நீங்கள் சரியான விதப்படி டைம் பிரகாரம் கொடுத்து நீங்கள் பயன்படுத்தினாலே சிறப்பை தரும், வெற்றியை தரும். சரிங்களா?
கண்டிப்பாங்க சார்.
சரிங்கம்மா.